படித்தவர்கள், பண்பாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள், தொழிலாளர்கள், உழைப்பாளிகள், உழவர்கள் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டிய சின்ன மைக். ஒளி வாங்கி ஒளி வாங்கி ஒளி வாங்கி. அண்ணா, நவாப்பழம்லாம் நாம் தமிழருக்கு ஆட்சியில ஆட்சியில வந்து அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா பாரு. நவாப்பால கூழு, நவாப்பால ஜாமு, நவாப்பால சாறு, மதிப்பு கூட்டக்கூடிய பொருளா கொண்டு வந்துடும். நாம் தமிழருக்கு வாக்களிக்க. நாட்டு பழமா, நாட்டு பழமா. ஐயா போதியா, பட்டுவாடா பண்றாங்க போல் தெரியுது. பண்ணிக்க, வாங்கிருங்க வாங்கிருங்க. ஐயாயிரம் தரோம், பத்தாயிரம் தரோம், ஐயா நல்லா இருப்பே வாங்கிருங்க. பட்டுவாடா பண்ணி பழகிட்டான். ஆமா, குழு குழு குழு, ஏழு குழு எட்டு குழுல பணத்தை வாங்கிட்டு நிக்கிறீங்களே, இந்த திமுக தான காரணம். திரும்ப திரும்ப சாராயத்தை குடிச்சு சாராயத்தை கொடுத்து ஓட்டு போடுற நம்ம மக்களுக்கு வாக்களிச்சு அல்லா மறுமையில மன்னிப்பானா? மன்னிப்பானா? சாராயம் காய்ச்சலுக்கு ஓட்டு போட்டா அல்லா மறுமையில மன்னிப்பானா? மன்னிக்க மாட்டான். அவரே சொல்றாரு. ஒரு முறை வாக்களிங்க தமிழ் சமூகத்துக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துல, ஒளி வாங்கி சின்னத்துல எங்க அம்மா எங்க ஐயா ஒரு முறை வாக்களிங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கியா ஒளி வாங்கி மைக் சின்னம். படிச்ச புள்ள, சின்ன புள்ள, இளைஞரு, படித்தவர் அரசியலுக்கு வர வேண்டாம், வந்துட்டோம். நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், வந்துட்டோம். எளிய மக்கள் அரசியலுக்கு வர வேண்டும், வந்துட்டோம். தம்பி நீலாம் சொல்லணுமையா, தங்கச்சி நீலாம் சொல்லணும் தங்கச்சி. நம்ம மாத்தினாதான் அந்த ஓட்டையெல்லாம். இந்த திருட்டு திராவிடம் தம்பி பத்தாயிரம் ரூபா தரணும் ஐயா, இந்த திமுக காரன் உன் தெருவுல இருந்தா வாங்கிக்கியா, கூப்பிட்டு கேட்டுக்கையா. அம்மா ஒரு தரமா சையது அபுதாகிர் இல்லம்மா, ஒரு தரமா மாத்தி விடுங்கம்மா. ஐயா அடடே நம்ம அண்ணன் நமக்கு தான் தெரியும், எங்க அண்ணன் எனக்கு தான் போடுங்க. எம்ஜிஆர் தொண்டர் பூரா நாம் தமிழர் தான், விஜய் ரசிகர் பூரா நாம் தமிழர் தான், சிம்பு ரசிகர் பூரா நாம் தமிழர் தான், அஜித் ரசிகர் பூரா நாம் தமிழர் தான், அமிதாப் பச்சன் ரசிகர் கூட நாம் தமிழர் தான், ஐஸ்வர்யா ராய் ரசிகர் கூட நாம் தமிழர் தான். ஒரு முறை வாக்களிங்க எங்களுக்கு. என் அன்பான உறவுகளே, என் அருமை தமிழ் சமூகமே, சாதிக்கு வாக்களித்த என் தமிழ் சமூகமே, மதத்திற்கு வாக்களித்த என் தமிழ் சமூகமே, ஒரே ஒரு முறை நீ பிறந்த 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 தமிழ் சமூகத்துக்கு ஒரு முறை வாக்களித்து விட்டு வாருங்கள். ஒரு முறை திமுகவில் இருக்கிறது நம்ம அண்ணன் தம்பி தான், வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிறது நம்ம அண்ணன் தம்பி தான், காங்கிரஸ்ல இருக்கிறது நம்ம அண்ணன் தம்பி தான், தமுமுக இருக்கிறது நம்ம அண்ணன் தம்பி தான், முஸ்லீம் லீக்ல இருக்கிறது நம்ம அண்ணன் தம்பி தான். ஐயா ஒரு முறை வாக்களிங்க நாம் தமிழர் கட்சிக்கு. அன்பு மகள், இளைய மகள், படித்தவர், பட்டதாரி, மருத்துவர், முதுநிலை மருத்துவர் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பிள்ளைக்கு இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து என் பிள்ளையை சட்டமன்றத்துக்கு அனுப்பி விக்கிரவாண்டி என்னும் ஓர் வரலாற்று பெருமை மிக்க ஒரு இடமாக, ஊராக இது மாற வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். தங்கச்சி மைக் சின்னம்மா மாத்தி போடு என் தங்கச்சி ஒரு முறைமா.
ஐயா பத்து வாரம் மாதிரி இருக்குடா ஐயா. ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டாவது இடத்துல மைக் சின்னத்துல இருக்கு, வாக்களிச்சு விடுங்களேன் ஒரு தடவை. ஒருபோதும் திமுக காரன் நமக்கு நன்மை செய்ய மாட்டான். நம்மளை பறையனையும் படையாச்சும் அடிக்க வச்சு வேடிக்கை பார்ப்பான். மூவாயிரம் குடும்பம் தான், அவன் தான் ஆளுவான், அவன் தான் ஆளுவான். நாங்களும் ஒரு காலத்துல திமுக தான், அவனுக்கு அடிமையா தான் இருந்தோம். மான தமிழ சீமான் வந்தான், பிரபாகரன் வந்தான். ஒரு முறை ஒரு முறை மாத்தி போடுங்க. காவலர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் நாம் தமிழர்னு பேசிக்கிறாங்கப்பா. காவலர்கள் ஆதரவு பெற்ற சின்னம். ஆஹ் தீபாவளி எல்லாம் அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு முறைமா, தங்கச்சி அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க அம்மா. ஒரு முறை அம்மா சாராய கடை திறந்து அறுபத்தையாயிரம் பெண்களோட தாலி அக்ராம் அந்த திமுக வருஷத்துக்குமா வருஷத்துக்குமா அறுபத்தையாயிரமா. ஒருபோது திமுக ஓட்டு போட்டாதிய. ஐயோ தாலி அப்பான் தாலி அப்பான். இந்த அஞ்சு வருஷம் முப்பத்தெட்டு லட்சம் பெண்களை விதவை ஆக்கிட்டாமா, விதவை ஆக்கிட்டாமா. யாரோ ஒரு தாய் தன் மகனை இழந்துட்டா, யாரோ ஒரு தங்கை தன் கணவனை இழந்துட்டா, யாரோ ஒரு அக்கா தன் தம்பி இழந்துட்டா. அம்மா அம்மா ரெண்டரை கோடி இளைஞர்களுக்கு மதுவுக்கு அடிமையா திமுக கொண்டு வந்த சாராய கடைக்கு ரெண்டரை கோடி இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையா. இதை மாத்த வேணாமா, மாற வேணாமா? ஐயோ ஐயாயிரம் தரானே, பத்தாயிரம் தரானே, காசு திமுக தரானே, கொடுக்க காசு இல்லையே எங்கள்கிட்ட. ஆனாலும் நேர்மை இருக்கு, அறம் இருக்கு, நெஞ்சில துணிவு இருக்கு. தங்கச்சி மூவாயிரம் மளிகை பொருட்கள் மற்றும் அனைத்து பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் ஒரு பெரிய டப் இலவசம். நாங்களும் இலவசம் தர்றோம். தூய குடிநீர், தரமான மருத்துவம், தரமான தரமான பள்ளி கல்லூரி. தங்கச்சி ஓட்டு விடுமா, வீட்டுல சொல்லு, இது பத்தாயிரம் ரூபாய் தர்றாங்கன்னா வாங்கிக்க, நம்ம காசு தான். திருட்டு பொருளை தருவாங்க, வாங்கிக்க. வாங்கிட்டு இந்த டாஸ்மார்க் சாராய கடை மூடக்கூடிய தங்க அபிநயாவுக்கு ஒரு ஓட்ட போட்டுரு.
இந்த கேப் எடுத்து தர சொல்லுங்க.
படிச்ச பிள்ளை, எம்டி எம்டி
பேக் எடுத்தாடா கண்ணு.
கேப்பு கேப்பு
முதுநிலை மருத்துவர்.
கேப்பா?
இந்த வெயில்ல கத்துற பாரு நாங்கெல்லாம், எங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு வேலை இருக்கு.
அபிநய் அக்கா கேப் தான்.
ஆ
ஐயா ஒரு முறை கொஞ்சம் இறுக்கமா இருக்கு இந்த பகுதி. பட்டுவாடா பண்ணிட்டாங்க போட்டிருக்கேன், ஆத்தா பண்ணிட்டாங்க போட்டிருக்க. கொஞ்சம் தெரியுது தெரியுது தெரியுது, கொஞ்சம் இறுக்கமா இருக்கிறீங்க, கொஞ்சம் இறுக்கமா இருக்கிறீங்க.
நடந்து போக சொல்லி கூப்பிட்றாங்க.
பட்டுவாடா அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும். மறுமையில அல்லாஹ் கேட்பான் நம்மள, நேர்மையான ஒருவருக்கு வாக்களிக்கணும். மறுமையில கேட்பான், வருஷத்துக்கு அறுபத்தையாயிரம் பெண்களோட கரிசமணியை தாலி அக்குறாந்த திமுக. ஆ ஆ ஆ சரி.
ஆ ஓகே.
தங்கச்சி ஒரு முறை ஓட்ட போட்டுறேன். தம்பி பள்ளிக்கூட தம்பி, உன் சின்னமுடாது, ஆத்தா பண்ணிட்டு சொல்லுடா, நம்ம கட்சிடாது, சீமான் தாண்டா. அன்னைக்கு இன்னைக்கு ஒரே வார்த்தை தான்டா. வாக்கு நாக்கும் சீமானுக்கு நாம் தமிழர் பிள்ளைக்கு ஒண்ணுதான்டா. அஞ்சாண்டுக்கு ஒரு முறை நோட்டுக்கு சீட்டுக்கு மாறி மாறி கூட்டணி வைக்கிற ஈன கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி என்று தொடங்கப்பட்டதோ அன்றின்று இன்று வரை அதே நிலைப்பாடு கொண்ட கொள்கை உறுதியோடு நிற்கிறது. ஒரு முறை வாக்களிங்கள் அன்பான பெருமக்களே, என் உடன் பிறந்தார்களே. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்தில், மைக் சின்னத்தில் போட்டுருங்க. ஒரு ஓட்டு தானே கேட்கிறோம், ஒரு ஓட்டு தானே கேட்கிறோம். சமயபுரத்து மாரியம்மனை கும்பிடுற என் தங்கச்சி, சூடையத்துற என் தங்கச்சி, ஒரு முறை ஒரு முறை ஹாட் சிப்ஸ் எங்க ஐயா, ஒரு முறை நாம் தமிழர் சின்னத்துக்கு வாக்களிங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கு, ரெண்டாம் இடத்துல இருக்கு. ஐயா ரொம்ப மகிழ்ச்சி, ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கேன். என் தங்கச்சி லட்சணா கோல்டு ஒரு முறை மாத்தி போடுவோம் மைக் சின்னத்துக்கு. ரெண்டாம் இடத்துக்கு ஐயா பழக்கடை வச்சிருக்கேன், என் உடன் பிறந்தார்களே, ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. ஒரு முறை எளிய பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை, மருத்துவர். வாக்கு நாக்கு ஒண்ணுதான். வாக்குக்கு காசு கொடுக்காமல், சாராயம் கொடுக்காமல், கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காமல் வாக்கை கேட்டு உங்களிடம் வந்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் கேட்பது வாக்கு அல்ல, வாக்கு பிச்சை அல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்க்கை பிச்சை கேட்டு வந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டொன்றுக்கு அறுபத்தி ஐயாயிரம் பெண்கள் தாலி அறுக்கிற டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு முறை ஒரு முறை போடுங்களேன், ஒரு முறை போடுங்களேன். பனிரெண்டு கல்லூரி மாணவர்கள் ரெண்டு பேர் குடிக்கிறான், பனிரெண்டு பள்ளி மாணவர்கள் மூணு பேர் குடிக்கிறான். இது திராவிட மாநில அரசு. நீ திமுக ஓட்ட போட்டு உட்கார்ந்துருவ, ஏதோ ஒரு மூலையில் நம் பிள்ளைகள் குடித்துக் கொண்டிருப்பான். இந்த குடிமை சமூகத்திலிருந்து, இந்த சாராய சாம்ராஜ்யத்திலிருந்து தமிழ் சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக், மைக், மைக். என் தங்கை மருத்துவர் அபிநயா படித்தவர், முதுநிலை மருத்துவர், ஒரு கிளினிக் ஆரம்பித்து தினமும் பத்தாயிரம் ரூபாய் பணம் சம்பாதிக்கக்கூடிய அவர்தான் மக்கள் பணிதான் இறைவனுக்கு காட்டுகிற தொண்டு என்று இந்த களத்திலே வந்து நிற்கிறார். ஐயா ஒரு முறை மாத்துங்களேன், ஒரு முறை போடுங்களேன். ரெண்டாயிரத்தி சின்னத்துல இருக்கு நாம் தமிழர் கட்சி. வாக்குக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க, நீங்களும் அவசரமா போறிய, தேர்தல் அவசரம்னு அவங்கள பிடிக்காம போய்கிட்டே இருங்க. சாப்பிட போறாங்களா? ஐயா இவ்வளவு வணிக வளாங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு ஜிஎஸ்டி போட்டானா சோப்பு, சீப்பு, சாம்பு, செருப்பு, பிரஷ், பேக்ஸ், பத்தி ஊது பத்திக்கு உப்புக்கு வரி போட்ட பிஜேபி உப்புக்கு.